ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே சமையல். மத்தியானம் சிக்கன் குழம்பு வைக்கலாம். அதுக்கு மசாலா வ வதக்கலாம். முதல்ல வந்து வீடியோ எடுத்தேன், என் கைப்பட்டு டெலிட் மாறிடுச்சு. இப்போ அது மசாலா எப்படி வதக்கிறதுன்னு காமிக்கிறேன். காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா ஒரு ஏழு எட்டு, தனியா ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், சோம்பு ஒரு அரை ஸ்பூன், ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இதெல்லாம் தனியாக வறுத்துக்கிறோம். ஏன்னா தனியாக வறுத்து அரைச்சி இது ஊற்றுனா நம்ம குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இந்த கடைத்தூளெல்லாம் போடுறது குழம்பு அவ்வளோவா நல்லா இருக்கு நல்லா இருக்கிறதில்ல. இது வந்து தக்காளி ஒரு நா மூணு தக்காளி, வெங்காயம் ஒரு ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு திட்டமாக சின்ன சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அது போட்டுக்கலாம். ஏன்னா ரெடி பண்ணி வைக்கல, அதனால் இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு பத்து பல், தக்காளி மூணு, தேங்காய் ஒரு ரெண்டு சில்லு, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கிராம்பு, சோம்பு ரவை, சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் எல்லாம் போட்டு வதக்கி வச்சுக்குது. இது ஆறுனதும் அந்த மசாலா அரைச்சி குழம்புல ஊற்ற போகிறோம். இப்போ கறி தாளிக்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிடுச்சு. ரெண்டு பிரிஞ்சி இலை, சின்ன சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம். ஒரு கையில் பிடிச்சின்னு செய்யறதுனால மாறி போகுது, கீழே வைக்கும்போது மாறி போகுது. வீடியோ சா வீடியோ எடுக்கிறது, ஷார்ட்ஸ் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸின்னு நினச்சிச்சு. ஆனால் அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு தெரியுது.
வெங்காயம் இன்னும் ஃபுல்லாக வதங்கணும்னு என்ன தேவையில்ல, அரை அரை வாசி வதங்கினா போதும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் வந்து நல்லா ரெண்டு வச்சு வாஷ் பண்ணால் தயிர், உப்பு, மஞ்சள் தூளெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிட்டு அதில் இருக்கிற கெட்ட நாத்தமெல்லாம் போயிடும். ரெண்டு லெக் பீஸ் போட்டு வந்துக்கிறாங்க. கபாப் போடுறதுக்கு என்ன வந்தாங்க. ஆனால் நான் கபாப் போடல, இன்றைக்கி எல்லாம் குழம்பே வைக்கிறேன். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம். மசாலா கொஞ்சம் போட்டுக்குது, அதனால் பார்த்து போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். முதல்லேருந்து வீடியோ போடணுன்னு கரெக்டாக பண்ணுவேன். எப்படியாவது கீழே வைக்கும்போது கை தவறி மாறிடும். இப்போ இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மிளகா தனியாலாம் நம்ம மசாலா வறுத்தோம் இல்லையா, அந்த மசாலா இது.
கறி நல்லா மசாலா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் மசாலா காட்டினேன் இல்லையா, தேங்காய், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் அந்த மசாலா இது. இப்போ இதில் இன்னொன்று ஒன்று ஒன்று ஊற்றலை, அது ஊற்ற போகிறோம். தயிர். மட்டன் குழம்புக்கா சிக்கன் குழம்புக்கா கொஞ்சோண்டு ஊற்றி பாருங்கள், நல்லாயிருக்கும். கறி வதங்கும் போதே கொஞ்சம் ஊற்றி வதக்கிடணும். தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். குழம்புக்கெல்லாம் மசாலா எல்லாம் மசாலா போட்டாச்சு, எல்லாம் த இதாக போட்டாச்சு. இப்போ ரெண்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டால் குழம்பு ரெடி, சிக்கன் குழம்பு ரெடி. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கு. என்ன இருந்தாலும் அரிசி வைக்கிற குழம்பே தனி தான், நம்ம தூள் போட்டு வைக்கிற குழம்பே தனி தான். மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புக்கு இது மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி ஊற்றினா, மசாலாலாம் வதக்கி அரைச்சி ஊற்றினா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், குழம்பும் கெடாது. Bye bye, see you, thank you மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்லியிருந்தாங்கிறேன், எங்கே வீடியோ பார்க்குறீங்க? அதனாலே நான் சீராக வீடியோ போடுறதில்ல, ஷார்ட்ஸே போட்டு விட்றது. வீடியோ பார்த்தா தானே நம்மளுக்கு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். வீட்டில் என்ன நேஷ்னலாக என்ன பண்ணுறோமோ அதுதான் உண்மையாக நான் போடுறேன். அப்படி இப்படியெல்லாம் கிடையாது. களியாக இருந்தாலும் சரி, கஞ்சியாக இருந்தாலும் சரி, கூழாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நேரடியாக அதுதான் போடுவேன். Thank you மக்களே, பாய் பாய், see you. நீங்களும் வாங்க சாப்பிடுவீங்க. Thank you மக்களே.